Hi friends, welcome to fashion tailoring. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் எப்படி ஸ்டிச் பண்ணலாங்கிறத பார்க்க போகிறோம். அது கூட எப்படி மாடல் வைக்கலாம், நீட்டாக எப்படி மாடல் வைக்கலாங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோவை பார்க்குறதா இருந்தால் princess cut blouse cutting video வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, லிங்கை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வாங்க ஸ்டிச் பண்ண போகலாம். நம்ம ஸ்டிச் பண்ண போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நம்ம ஃப்ரண்ட் நெக்கும் பேக் நெக்குக்கும் எப்படி டிசைன் வைக்கிறது, கேன்வாஸ் எப்படி அளவு போடணுங்கிறத பார்க்க போகிறோம். இந்த மாதிரி கேன்வாஸ் இருக்குது. இது வந்து பேக் பீஸ்க்கு, இது ஃப்ரண்ட் பீஸ்க்கு. இப்போ இந்த கேன்வாஸை அந்த மடிப்பு பக்கம் ரெண்டு இந்த மடிப்பு பக்கத்தில் இதே மடிப்பையும் வச்சு நம்ம அளவு போட போகிறோம். கேன்வாஸ் மடிப்பு பக்கமும் நம்ம கழுத்தோட மடிப்பு பக்கமும் சேமாக வச்சு இப்போ அந்த கழுத்து வளைவில் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணியாச்சு. இப்போ இந்த மார்க் பண்ணதுலேருந்து 2 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. கேன்வாஸ்லேயுமே நம்ம மார்க் பண்ணியாச்சு, கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது பேக் நெக்குக்கு, இது ஃப்ரண்ட் நெக்குக்கு. இப்போ ரெண்டையுமே நம்ம வந்து சேரீ கிளாத் எடுத்திருக்கோம். இந்த சேரீ கிளாத்தில் அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அயன் பாக்ஸை வச்சு அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. அயன் பண்ணிவிட்டு இந்த லைனில் நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து உள் பக்கத்தில் வந்து நம்ம ஓரமாக வெட்டியிருக்கோம். சைடில் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 இன்ச்சு விட்டுருக்கோம். அதை இந்த மாதிரி மடித்து தைச்சிக்கலாம். ஏற்கனவே இதே மாதிரி பொங்கல் ஃபங்க்ஷனுக்குள்ளே வீடியோ ஒன்று போட்டிருக்கோம். அதுலேயும் இதே மாதிரி எப்படி கேன்வாஸ் யூஸ் பண்ணி மாடல் வைக்கிறோங்கிறது இருக்குது. அதுக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. சேரீ கிளாத்து, அதுக்கு மேலே நம்ம கேன்வாஸ் வச்சுருக்க கிளாத்து, அதுக்கப்புறம் லைனிங் கிளாத்து, இந்த மூணையும் எப்படி ஜாயின் பண்ணுறோங்கிறத பாருங்கள் தெளிவாக. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நுணுக்கங்களையும் ஈஸியாக கற்றுக்கலாம். இப்போ ப்ளவுஸோட கரை பக்கத்தில் அரை இன்ச்சுக்கு நம்ம தையலுக்கு விட்டுருக்கோமா, அந்த அரை இன்ச்சை தையல் போட போகிறோம்.
இப்போ அந்த கழுத்தை சுற்றி இருக்க கிளாத்தை கட் பண்ணி அந்த கழுத்து வளைவுக்காண்டி கட் பண்ணிக்கிடுவோம். பாருங்கள், இப்போ நம்ம தைச்ச கேன்வாஸ் வந்து நல்ல பக்கத்துக்கு வந்துடுச்சு. இப்போ அந்த ஓரத்தில் ஒரு அமுக்கு தையல் போட போகிறோம். இப்போ நம்ம கேன்வாஸை வச்சு ஒரு அமுக்கு தையல் போட்டாச்சு. இந்த மாடல் வைக்க போகிறோம். அது அந்த இடத்த அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு கீழே நம்ம கரை பக்கத்தில் வந்து நம்ம மடித்து உள்ளே திருப்பிட்டோமா, ஆனால் கீழே ஒரு அமுக்கு தையல் போட்டு சுற்றி நம்ம லைனிங்கை வந்து எப்படி ஓரம் அடிப்போம், நல்ல துணியும் லைனிங்கையும் ஓரத்தில் ஒரு அமுக்கு தையல் போட்டுக்கோங்க. லைனிங் கிளாத்தையும் ப்ளவுஸ் கிளாத்தையும் சேர்த்து அடித்தாச்சு. ஃபஸ்ட்டு உருட்டுனீங்கன்னா அந்த பால் மாதிரி வந்துடும். வந்துச்சா? இதை இப்போ கட்டணும். சேம் கலர் வச்சுருந்தீங்கன்னா நூல் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. பூ கட்டுற மாதிரி கூட ரெண்டு முடிச்சு போட்டுக்கோங்க, அப்போ தான் உழையாது. பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்ட்டு. எப்படி தைக்கலாங்கிறத வாங்க பார்ப்போம். இப்போ நம்ம செஞ்சு வச்ச மாடலை வந்து கேன்வாஸில் ஒன் சைடு வந்து ஓப்பனில் இருக்க அந்த ஓப்பனில் வச்சு அடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு தான் ஜாயின் பண்ணணும். வீடியோ கண்டினியூவாக பாருங்கள்.
பாருங்கள், நம்ம எவ்வளோ அழகாக தச்சு வச்சுருக்கோன்ட்டு. இப்போ இந்த அதிகமாக இருக்கலாம் அந்த கிளாத்தை வந்து அப்படி சிசட்டை அப்படி கட் பண்ணி தூர எடுத்துக்கலாம். மற்ற துணியில் கட் பண்ணிடாமல் அதை மட்டும் தூக்கி வச்சு கட் பண்ணுங்க. பாருங்கள், இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து அப்படி ஜாயின் பண்ணிடுவோம். ப்ளவுஸில் வந்து இப்படி ஜாயின் பண்ணிடுவோம். இவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோங்கிறத வீடியோ கண்டினியூவாக பார்த்துக்கிட்டே இருங்க. இன்னும் மாடல் வந்து இருக்குது. இப்போ நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ண போகிறோம். பாருங்கள், சிலிம்பிள் இல்லாமல் ஷோல்டர் எப்படி ஜாயின் பண்ணலாங்கிறத தெளிவாக பாருங்கள். ஆனால் ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருக்கோம் சிலிம்பிள் இல்லாமல் எப்படி ஷோல்டர் ஜாயின் பண்ணலான்ட்டு. அதுக்கான வீடியோக்கான லிங்க்கையும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இப்போ ஷோல்டர் ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ இந்த கரை பக்கத்தில் ஒரு தையலும் அடுத்து இந்த கேன்வாஸ் ஓப்பன் சைடையும் இப்போ அடிச்சுக்கிடலாம். இப்போ ப்ளவுஸை மாற்றி போட்டு எல்லா பக்கமும் உள்ள எக்ஸ்ட்ரா உள்ள கிளாத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஃபஸ்ட்டில் நம்ம வெட்டியிருந்த அளவு தான் கரெக்டான அளவு, அளவு ப்ளவுஸில் உள்ள அளவு. நம்ம கொஞ்சம் இந்த கப் சைஸ்ன்னு கொஞ்சம் பார்க்குறதுக்கு லுக்காக வேணுங்கிறதுக்காண்டி லைட்டாக வளைச்சிருக்கோம். இப்போ நம்ம வந்து முன் பக்கத்தில் அந்த பிரின்சஸ் கட்டுக்குள்ளே சைஸில் பைப்பிங் வச்சு எப்படி ஜாயின் பண்ணுதுன்னு பாருங்கள். கேன்வாஸை வச்சு இப்போ பேக் நெக் முடிச்சாச்சு. கேன்வாஸை வச்சு பேக் நெக் முடிச்சாச்சு. டிசைன் வச்சு ஃப்ரண்ட்லேயும் பைப்பிங் கேட்டிருந்தாங்க, அதேமாரி பைப்பிங் வச்சாச்சு. இனி வந்து நெக்ஸ்ட்டு கொக்கி பெட்டி, வி பெட்டி வைக்கிறது, கை ஜாயின் பண்ணுறது, கைக்கு மாடல் வைக்கிறது, இன்னும் இதில் அட்வான்ஸாக மாடல் வைக்கிறது நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.